ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உனக்கான சிறப்பான எதிர்காலம் காத்து கொண்டு இருக்கிறது என்று அதை நீ உணர்வாய். குழந்தையே, கலங்காதே. உன் தந்தை நான் இருக்கின்றேன். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது. எல்லா தருணத்திலும் ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கின்றேன், உன்னை காப்பேன் என்று என்னை நம்பு. உரிமையுடன் அப்பா என்று சொல்லி என் மீது உன் அனைத்து பாரத்தையும் போடு. நான் உனக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்கிக் கொள்வேன். நான் இருக்கின்றேன். குழந்தையே, உனக்கான மாற்றங்கள் எந்த நேரத்திலும் திடீர் என்று தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயங்கள் நிகழப் போகின்றது. குற்றம் சொல்ல ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அன்பு. அன்பு மட்டும்தான். என் கருணையை உன் மீது பொழியத்தான் போகின்றேன் குழந்தையே. உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருக்க நினைக்காதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை என அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான சந்தோஷம், நிம்மதியை நான் நிச்சயமாக உனக்கு தருவேன். கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்று விடாதே. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை கடந்து வந்து இருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும் பொழுது, இத்தனை தூரத்தை கடந்து விட்டும் இன்னும் கொஞ்சம் தூரம்தானே, கடந்து விட்டால் வெற்றியை அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே பிறக்கும். மனக்குழப்பம் இருக்கும் பொழுது மௌனமாக இரு குழந்தையே. மன கஷ்டம் வரும்போது தைரியமாக இரு. நடப்பதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நடக்கிறது என்றாலும் அவை வருபவை எல்லாமே நல்லவை என்பதுதானே அர்த்தம். என் குழந்தையே, மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காகத்தான் நான் என்றும் விரும்புகிறேன். நீ கவலைப்படாதே. நீ விரும்பியதும் கேட்டதும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தானே தினமும் என்னிடம் கையேந்தி நிற்கிறாய். உன் நீண்ட நாள் தவத்திற்காகத்தானே இத்தனை நாளாய் காத்து கொண்டு இருந்தாய். உன் மனம் ஏங்கி தவிக்கின்றதாலும் காத்திருப்பதாலும் உன் மனதை குளிர்விக்கும்படியான ஒரு விஷயத்தை நான் உனக்கு தரப்போகிறேன் செல்லமே. உன் விருப்பமும் உன் இஷ்டமும் நிறைவேற வேண்டும் என்றால் முதலில் உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே என் சக்தி இருந்தாலும் அது உங்களின் எண்ணத்தின்படியே உங்களுக்கானதை உங்களுக்கு கொடுக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை என்பது வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல. உன் மனம் நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு நூறு மடங்கு நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்கும் என்று நீ நினைத்தால் அது நல்லதாகவே நடக்கும். ஆனால் நீ அதில் கொஞ்சம் சந்தேகமோ முழு உடன்பாடோ நிலையோ இல்லாமல் எதிர்மறையாக ஏதாவது நடந்து விடுமோ என்று பயந்தால் அதுவல்லவா உன் வாழ்க்கையில் நடக்கும். அதற்காகத்தான் சொல்கிறேன் செல்லமே, உன் எண்ணத்தை மாற்றி நீ சுறுசுறுப்பாகவும் கலகலப்பாகவும் இரு. உனக்குள்ளே இருக்கின்ற தாழ்வு மனப்பான்மையும் உன் திறமை பற்றிய சந்தேகத்தையும் தூக்கி போட்டுவிட்டு உன்னை பற்றி நீ உயர்வாக நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாம் சிறப்பானதாகவும் உயர்வானதாகவும் நடக்கும். செல்லமே, நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் ரசித்து கொண்டே மகிழ்ச்சியாக செய். இல்லை அப்பா, நான் நினைத்தது நடந்தால்தான் நான் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எனக்கு கிடைக்கும் என்று சொல்லாதே செல்லமே. முதலில் நீ உன் மனதை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொண்டாலே நீ கேட்ட எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதுமே வாடிய முகத்தோடும் சோர்ந்து போன மனதோடும் எதற்காக நீ இருக்க வேண்டும்? கவலைப்படாதே செல்ல. இன்று உன்னிடம் இந்த முக்கியமான விஷயத்தை சொல்வதற்காகத்தான் நான் அவசரமாக வந்தேன். நாளை வரும் வெள்ளிக்குள்ளேயே உன் செவிகளில் விழுகின்ற இந்த வார்த்தைகள் நிச்சயமாக நடந்தே தீரும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளையும் உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் முதலில் தூக்கி போடு. உனக்கு பிரச்சனை செய்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஆனால் உனக்கு நீயே பிரச்சனையாக ஏதாவது ஒரு விஷயத்தை யோசித்து கொண்டு நடக்குமா நடக்காதா, யார் என்ன செய்வார்களோ என்று யோசிக்கின்றாயோ? இது நியாயமா என்று மட்டும் சொல் பார்ப்போம். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய விஷயங்களில் மற்றவர்களுக்கு என்ன வேலை? மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்று நினைக்க ஆரம்பித்தாயோ அப்பொழுதில் இருந்தே உனக்கே தெரியாத உன் வாழ்க்கைக்கு துரோகம் செய்து கொண்டுதான் இருக்கிறாய். இது நடக்காமல் போய்விடுமோ, யாராவது நம்மை குறை சொல்லி விடுவார்களோ என்று ஒரு பொழுதும் யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. என் அன்பு பிள்ளையான உன்னை குறை கூறுபவர்கள் வாழ்க்கையில் மட்டும் அந்த தவறு நடக்காமல் எல்லாம் சரியாக நடந்து மகிழ்ச்சியாகவும் இன்பமயமாகவும் இருக்கின்றார்களா என்ன? வீட்டுக்கு வீடு ஏதாவது ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது குழந்தையே. அப்படி இருக்கும் பொழுது உன் பிரச்சனையை பெரிதாக எடுத்து பேசவும் உன்னை குறை சொல்லவும் குத்தி காட்டுவதற்கு அவர்கள் யார் செல்லமே? மற்றவர்களையும் அவர்கள் பேசும் வார்த்தைகளையும் நீ ஒரு பொழுதுமே பெரிதாக எடுத்து வருத்தப்படாதே தங்கமே. உனக்கான விஷயம் ஒரு நல்ல காரணத்திற்காகத்தான் நான் தாமதப்படுத்தி கொண்டு இருக்கிறேன். அது கூடிய விரைவில் அது உனக்கு நடக்கத்தான் போகிறது. அதன் ஆரம்பமாகவே உனக்கு சில அறிகுறிகளை நான் காட்கின்றேன். முதலில் உன் மனதில் அமைதியை கொண்டு வா. பிறகு உன் வாழ்க்கை எப்படி இருக்க போகின்றது என்பதை காண்பாய். கவலைப்படாதே தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல திருப்பங்களை சந்திக்க போகிறாய். நீ நினைத்தபடியே உன் வாழ்க்கை மாறப்போகிறது. என் ஆசீர்வாதத்தை நீ முழுவதுமாக பெறும் அளவிற்கு உன் சிக்கல்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது குழந்தையே. இதுவரையில் உனக்கும் எனக்குமான நெருக்கமானது இன்னும் மேலும் அதிகரிக்கப் போகிறது. இதுவரைக்கு என்னை தேடி என் ஆலயம் வந்து உன் பிரச்சனைகளை சொல்வாய். இல்லை என்றால் ஏதாவது பரிகாரம் செய்வாய். சில நேரங்களில் உன் வீட்டில் இருந்தபடியே உன் கவலைகளை சொல்லி அழுது இருக்கிறாய் குழந்தையே. அவ்வளவுதான் இதுவரை நீ தெய்வ நிலையில் இருந்தது.
ஆனால் இப்பொழுது உனக்கு நல்ல நேரம் தொடங்கியதனால் இனி நீ இறைவழி அதிகமாக யோசிக்க ஆரம்பிப்பாய். மனதார என்னிடம் நீ பேசத்தான் போகிறாய். அப்படி நடக்கும் பொழுது நீ என்னுடன் மேலும் நெருக்கமாகி என் மகளாகவும் மகனாகவும் உனக்கானது என்னிடமிருந்து உரிமையாக பெற்றுக்கொள்வாய். இனி உன் மனதில் விரக்தி, கவலை, கோபம், வெறுப்பு, தோல்வி எல்லாமே விலகி, குடும்ப பிரச்சனை எல்லாம் விலகி இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக நிலையாக இருக்கத்தான் போகிறது குழந்தையே. யாரோ செய்த தவறுகளுக்காக வருத்தப்பட்டு கொண்டு கோபப்பட்டு கொண்டு இருந்த நீ இப்பொழுது என்னை நாடி முழுவதுமாக வந்த பிறகு நான் உன்னுடன் மேலும் மேலும் நெருக்கமாக போகிறேன். இனி உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையில் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு அப்படியே நீ நகர்ந்து சென்று கொண்டே இரு. பழைய பிரச்சனைகளையும் உன் நிலைமையையும் என்னவானாலும் சரி, அதை நீ கடந்து வந்து கொண்டு இருக்கலாம். வாழ்க்கையை வாழத்தானே நீ பிறந்து இருக்கிறாய். இப்பொழுது இனிமேல் நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்று தீர்மானமாக முடிவு எடு. சுறுசுறுப்பான மனதோடு நான் இப்படித்தான் இனிமேல் இருக்க போகிறேன், எப்பொழுது மகிழ்ச்சியாக மட்டுமே இருப்பேன் என்று உறுதி எடுத்துக்கொள். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.